ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் white sauce pasta தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் பாஸ்தா போட்டுக்கிறேன். போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு நல்லா ப்ளெயின் வாட்டரில் வந்து அலசிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. அதை நான் தண்ணியெலாம் வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறேன். அதில் பூண்டு நல்லா சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி போட்டுட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து குடமிளகா சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் சீக்கிரமாக வேகும். அதனால தான் அப்படி கட் பண்ணியிருக்கேன். குடமிளகா சேர்த்ததுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து பாஸ்தாவில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்தாக்கு வந்து சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். மைதாவை வந்து வறுத்துக்கோங்க, சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அதில் 1 கிளாஸ் பால் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். திக்காக கன்சிஸ்டன்சி வந்துட்டும் அதில் வந்து வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்தாவையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு திக்காக ரொம்ப திக்காக இருந்ததுன்னா பால் இல்லாட்டி ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி இலகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆரேகேனோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்கிறப்ப பாஸ்தாவோடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சீஸ் வேணும்னா சீஸ் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.